ஸ்டாண்டர்ட் 10 சோசியல் பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு பாடம் பார்க்குறோம். ஃபஸ்ட் கேள்வி பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் டேஷ் இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது. அரசியலமைப்பு என்ற கொள்கை டேஷ் நாடுகளில் முதலில் தோன்றியது. அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது டேஷ். அரசியலமைப்பு சட்டத்திருத்தப்படி காமன்வெல்த் குடியுரிமை நீக்கப்பட்ட ஆண்டு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இத்தாலிய பாணியில் கைப்பட எழுதியவர். இந்திய அரசியலமைப்பின் பொதுமையான சிறப்பம்சம் என அம்பேத்கர் குறிப்பிடுவது. பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல் பற்றி கூறும் விதி. எந்த சூழ்நிலையிலும் குடியரசுத் தலைவரால் பிரிவு டேஷ் மற்றும் டேஷை தடை செய்ய முடியாது. 1969இல் மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய தமிழ்நாடு அரசு டேஷ் தலைமையில் மூவர் குழு அமைச்சது. சிறிய அரசியலமைப்பு எனப்படுவது டேஷ் சட்டத்திருத்தம். இந்தியாவில் முதன்முறையாக 1951இல் டேஷ் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி. தமிழ் செம்மொழியான ஆண்டு. அரசியலமைப்பு சட்டப்பகுதி டேஷ் 343 351 வரையிலான சட்டப்பிரிவுகள் அலுவலக மொழிகள் பற்றி குறிப்பிடுகிறது. மாநில அவசர நிலையின் காலம் அதிகபட்சம் டேஷ் ஆண்டுகள். அலுவலக மொழி சட்டம் டேஷ், அலுவலக திருத்தச் சட்டம் டேஷ். இந்திரா காந்தி அவர்கள் 1983இல் மத்திய மாநில உறவை விசாரிக்க என்ன குழுவை பரிந்துரை செஞ்சது? அந்த குழு கூட 247 தீர்மானத்தில் 180 தீர்மானத்தை அரசு ஏற்றுக்கும். அரசியலமைப்பு சட்டப்பகுதி டேஷ் விதி டேஷின் படி அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் முறைகள் நாடாளுமன்றம் அதிகாரம் பற்றி குறிப்பிட்டது. எத்தனாவது அட்டவணையில் எத்தனை மொழிகள் அலுவலக மொழிகளாக இருக்குது? அயர்லாந்து நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. அரசியலமைப்பின் பாதுகாவலன் எனப்படுவது. தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமை பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி தீர்வு காணுதல். இந்திய அரசியலமைப்பின் பகுதி டேஷ் 300 ஏவின் கீழ் சொத்துரிமை சட்ட உரிமையாக உள்ளது. சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை டேஷ். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் துணைத் தலைவர்கள் டேஷ் டேஷ். இந்திய அரசியலமைப்பின் தந்தை டேஷ். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். 28 கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு, சரிங்களா? ஏற்கனவே நம்ம சொன்ன கொஸ்டின் தான். 29 கொஸ்டின், தொழிற்சாலைகள் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். இந்திய அரசின் டேஷாவது அட்டவணை மத்திய மாநில அரசின் அதிகார பகிர்வை குறிக்கிறது. அடிப்படை உரிமைகள் டேஷ் அரசமைப்பிலிருந்து பெறப்பட்டது. 1976ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி அடிப்படை கடமை குறித்து ஆராய என்ன கமிட்டியை பரிந்துரை செய்தது? 2002ஆம் ஆண்டு டேஷ் அரசமைப்பு திருத்தத்தின்படி பிரிவு 45 திருத்தப்பட்டு டேஷின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்ப்பு. குடிமக்களின் 10 அடிப்படை கடமைகளை விளக்கும் சட்ட தொகுப்பு. நிதிக்குழு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு. அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என அம்பேத்கர் குறிப்பிடும் சட்டப்பிரிவு. சமய விவரங்களை நிர்வகிக்கும் உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு. அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆராய 2000 ஆண்டில் டேஷ் தலைமையில் சீராய்வு ஆணையம். முதலாவது மொழிக்குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு. அடிப்படை கடமைகளை டேஷ் அரசமைப்பில் இருந்து பெறுகிறோம்.
இந்திய அரசியலமைப்பின் முகவுரை டேஷ் முறை திருத்தப்பட்டுள்ளது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த 40 கொஸ்டின்ஸ்க்கும் நீங்கள் ஆன்சர் எழுதிருங்க. எழுதுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆன்சர் சொல்ல போகிறேன். அந்த ஆன்சரை அப்படியே வச்சு நீங்கள் 40க்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டுன்னு பாருங்கள். முகவுரை ஒரு முறை திருத்தப்பட்டுள்ளது. அடிப்படை கடமைகளை எந்த அமைப்பில் இருந்துன்னா ரஷ்யா. முதலாவது மொழிக்குழு 1955. 2000 ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா எம்.எம். வெங்கடசெல்லையா குழு. சமய விவரங்களை நிர்வகிக்கும்னா பிரிவு 26. இதயம் மற்றும் ஆன்மா என அம்பேத்கர் எதை குறிப்பிடுறாரு? பிரிவு 32. நிதிக்குழு பற்றி சொல்கிறது பிரிவு 280. குடிமக்களின் 10 அடிப்படை கடமைகள் 51A பகுதி 4 7 இருக்கும். 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி பிரிவு 45 திருத்தப்பட்டு 21A. என்ன கமிட்டி கடமை குறித்துனா சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி. அடிப்படை உரிமைகள் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. மத்திய மாநில அரசின் அதிகார பகிர்வு 7வது அட்டவணை. குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல் பற்றி பிரிவு 24. அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் 1949 நவம்பர் 26. 49 நவம்பர் 26. இந்திய அரசியலமைப்பு தந்தை அம்பேத்கர். அரசியல் நிர்ணய சபையின் துணைத் தலைவர்கள் அச்சி முகர்ஜி, V.T. Krishnamachari. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் டிசம்பர் 9 1946. சிறுபான்மையினருக்கான கல்வி நிறுவனங்கள் பிரிவு 30. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 12 300Aவின் கீழ் சொத்துரிமை சட்ட உரிமையாக உள்ளது. தனிப்பட்டவரின் உரிமை பாதிக்கப்பட்டால் நீதிமன்ற தணிக்கை திருவுணர்தல் பிரிவு 32. பாதுகாவலன் எனப்படுவது உச்சநீதிமன்றம். அயர்லாந்து நாட்டில் பெறப்பட்டது அரசு நெறிமுறை கோட்பாடுகள். இந்திய அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில் 22 மொழிகள் அலுவலக மொழிகளாக இருக்குது. அரசியலமைப்பு சட்டப்பகுதி 20இன் படி 368 விதியின்படி திருத்தம் செய்வதில் என்னென்ன பண்ணலாம், நாடாளுமன்றத்தில் அதிகாரம் இருக்குன்னு சொல்லுது. அப்போ பகுதி 20 விதி 368. 1983 மத்திய மாநில உறவு விசாரிக்க சர்காரியா குழு. அலுவலக மொழி சட்டம் 1963, திருத்தச் சட்டம் 1967. மாநில அவசர நிலையின் அதிகபட்ச பதவிக்காலம் 3 ஆண்டுகள். அரசியலமைப்பு சட்டப்பகுதி 17 343 351 அலுவலக மொழிகள் பற்றி சொல்லுது. தமிழ் செம்மொழியான ஆண்டு 2004. குடியரசுத் தலைவர் ஆட்சி முதன் முதலாக 1951 எந்த மாநிலத்தில்னா பஞ்சாபில். சிறிய அரசியலமைப்பு எனப்படுவது 42வது சட்ட திருத்தம்.
69ல் வந்து பார்த்திங்கன்னா யார் தலைமையில்னா ராஜமன்னார் தலைமையில் மூவர் குழு. ஈஸிங்க, சரிங்களா? எந்த சூழலிலும் குடியரசுத் தலைவரால் தடை செய்ய முடியாது. 20 மற்றும் 21. பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு பிரிவு 16. புதுமையான சிறப்பம்சம் என அம்பேத்கர் குறிப்பிடுவது அரசு நெறிமுறை கோட்பாடுகள். இத்தாலிய பாணியில் கைப்பட எழுதினது பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா. காமன்வெல்த் குடியுரிமை நீக்கப்பட்ட ஆண்டு 2003. அரசியலமைப்பின் திறவுகோல் எனப்படுவது முகவுரை. அரசியலமைப்பு என்ற கொள்கை அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்து தோன்றியது. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 இந்தியாவின் மகாசாசனம் எனப்படுகிறது. நண்பர்களே, இந்த 40 கொஸ்டின் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 40 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் கரெக்டுங்கிறத பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.